வணக்கம் Tamil நண்பர்களே, Tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். பிரபல serial நடிகர் ஒருத்தர் தனக்கு சம்பளம் சரியாக வரல, அதனால் சீரியலை விட்டு நான் விலகிறேன்னு சொல்லியிருக்காரு. அவர் யார் என்னன்ற முழு விவரத்தை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் தன்னோட சினிமா கரியரை தொடங்கி இப்போ வரைக்கும் நடிச்சிட்டு வரவர் தான் ravikanth அவர்கள். சினிமாவில் இவர் டைரக்டர், சவுண்ட் இன்ஜினியர், ஆக்டர்னு எல்லா துறையிலுமே ஒர்க் பண்ணியிருக்காரு. இப்போது ரீசண்டாக மலர் சீரியலில் இவர் நடிச்சிட்டு வராரு. இந்த நிலையில் தான் சீரியலை விட்டு விலகிறதா அவர் அஃபீஷியலாக தன்னோட சோசியல் மீடியாவில் வீடியோவை வெளியிட்டு அறிவிச்சிருக்காரு. சம்பளம் எனக்கு சரியாக வராததால் நான் இந்த சீரியலை விட்டு விலகிறேன் அப்படின்னு சொன்னது ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. மேனேஜ்மெண்ட் தரப்பில் இது பற்றி கலந்து பேசி திரும்பவும் ravikanth அவர்கள் சீரியலில் நடிக்கணுன்றது தான் Tamil சார்பாக எங்களோட ஆசை. ravikanth அவர்கள் ஒரு நல்ல நடிகராக எப்பவுமே இருந்திருக்காரு. அவர் திரும்பவும் சீரியல்களில் தொடர்ந்து நடிக்கணுன்றது தான் எங்களோட ஆசை. இந்த வீடியோ பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். Tamil சொல்லுது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானு கிளிக் பண்ணிடுங்க.